எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இந்த வீடியோ மூலியமா நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விடியற் காலையில் எழுந்து நடைபயிற்சி செய்தால் சர்க்கரை நோய் குறையுமா அப்படிங்கிறதான். கடந்த வீடியோக்களை நான் இதை பற்றி பேசியிருக்கேன். இருந்தாலும் வந்து இன்றைக்கு இந்த காலகட்டம் வந்து குளிர்காலம். இந்த குளிர்காலத்திலேயே நாலு மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் நடைபயிற்சி மேற்கொள்ளக்கூடிய இளைஞர்கள்லேருந்து வயதானவர்களுக்கு வரைக்கும் நான் பார்க்குறேன். அதில் அதிகபட்சமாக நாற்பது வயதை கடந்தவர்கள், ஐம்பது வயதை கடந்தவர்கள் வந்து சர்க்கரை நோய்க்காக நடக்கிறதா நான் பார்த்துருக்கேன். எனக்கு தெரிந்து ஒரு நபர், அவர் ஒரு அஸ்ட்ராலஜி சொல்லப்போனால் இணையதளத்தில் மிகவும் கலக்கக்கூடிய ஒரு நபர். தினசரி ஒரு டிவியில் அவர் ப்ரோக்ராம் பண்ணுறார். நான் பேரை சொல்ல விரும்பலை, ஏன்னா அது ஒரு ஒரு வருத்தமான விஷயத்தை பற்றி தான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன். பேரை சொல்ல நான் விரும்பலை. அவர்கிட்ட நான் வந்து என்னுடைய ஜாதக சம்பந்தமாக அவர்கிட்ட நான் சந்திக்கிறதுக்காக நான் போயிருந்தேன். ரொம்ப நாள் இதை நான் பகிர்ந்துக்கல, இப்போ உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அப்போ அவர் வந்து ஜாதகத்தை பற்றி சொல்லிட்டு, நான் எதுக்காக போயிருந்தேன்னா என்னுடைய ஜாதகத்தை காமிச்சேன். சார், இந்த மாதிரி எனக்கு எதுவும் செட் ஆகலை, இவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை நான் கையில் வச்சிட்டு இருக்கேன், என்னால் இதை வெளிப்படுத்த முடியல சார், இதுக்கு என்ன காரணம், என்ன நம்ம ஜாதகத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் போனேன். ஏன்னா நான் கடந்த பல வருடங்களாக நான் இந்த வீடியோக்கள் போட்டுட்டு இருந்தாலும் கூட அதிகபட்சமாக ஒரு நூறு பேர் தாண்டதே ரொம்ப அபூர்வமாக இருக்குது. வியூஸ் போகிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. எனக்கு வந்து நிறைய வசதிகள் எல்லாம் இல்லை. இருந்ததுன்னா நான் வந்து கம்ப்யூட்டர் வச்சு அது நல்லா படங்களாக காமிச்சு நல்லா இன்னும் ஜோராக போட தெரியும். அந்த மாதிரி எனக்கு அந்த வாய்ப்புகள் இல்லை. என்னுடைய செல்லு மூலியமாக தான் நான் உங்களோட தொடர்புக்கு வந்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, என்ன தொழில் செய்கிறீங்கன்னாரு. நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி நான் ஒரு மெடிக்கல் கவுன்சிலிங் மாதிரி தான் பண்ணுறேன், இந்த மாதிரி நோய்களுக்கு உண்டான எளிய தீர்வு உணவு மூலமாக கொடுத்துட்ருக்கேன் சார் அப்படின்னு. பிரதானமாக அதில் சர்க்கரை நோய் தான் சார் நான் பண்ணிகிட்ருக்கேன், ஒரே நாளில் குணமாக்கிட்டு இருக்கேன் சார், நிறைய பேர் வராங்க குணமாகறாங்க, மறுபடியும் அதை பற்றி சட்டை பண்ணுறதில்லை அப்படின்னு சொன்னேன்.
ஒரு நிமிஷம் அவர் முகத்தில் மாற்றம் தெரிஞ்சது. உடனே அவர் என்ன பண்ணாருன்னா, டிராவில இருந்து எடுத்து அவருடைய ரிசல்ட் என்கிட்ட காமிச்சார். அன்றைய ரிசல்ட் அவர் எடுத்திருக்கார், அந்த ரிசல்ட் என்கிட்ட காமிச்சார். அவர் சாப்பிட்ட பிறகு இரநூத்தி எண்பத்தி நாலு இருக்கு, சாப்பிட்றதுக்கு முன்னால் நூற்றி அறுபது நூற்றி எண்பது இருந்தது அவருக்கு. அவருக்கு வந்து பதினெட்டு வருஷம் சுகர்னு சொன்னார். அவர் சொன்னது அப்படியே உண்மையவே நான் உங்களோட சொல்றேன். பதினெட்டு வருஷம் சுகர் எனக்கு. நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன். காலையில் வாக்கிங் போகிறேன், காலையில் ஆகாரத்தை நிறுத்திட்டேன், பழைய சாதம் கரைச்சி கொஞ்சமாக அது நீராகாரம் மாதிரி தான் நான் குடிப்பேன். சேலத்தில் ஒரு புகழ்பெற்ற சர்க்கரை நோய் நிபுணர்கிட்ட தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு பதினெட்டு வருஷமாக சர்க்கரை இருக்கு. ஊருக்கெல்லாம் ஜாதகம் சொல்கிற ஒரு அஸ்ட்ராலஜிக்கு வந்து அவருடைய ஜாதகத்தை கணிக்க முடியல. கணிக்க முடியலன்னா இந்த நோய் நோய் சம்பந்தமாக இதை நான் வருத்தப்பட்டு தான் சொல்கிறேன். ஏன்னா அவர் குணமான பிறகு என்னை அவர் கொஞ்சம் கூட சட்டை பண்ணல, யாருக்கும் அதை ரெஃபரும் பண்ணல, அமைதியாக போயிட்டாரு. இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் வாழ்க, அது வேற விஷயம், அதுக்குள்ளார நான் வரல. ஒரு வருத்தம் தான். சரி, அவரால் விசிட்டிங் கார்டு கேட்டார், கொடுத்தேன். அவர் யாருக்கும் ரெஃபர் பண்ண மாதிரி தெரியல. இருந்தாலும் நான் இந்த நடைப்பயிற்சி கூட வரும்போது அதுவும் இது சொல்ல வேண்டியதாக இருக்கிறதுனால உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். அவர் தினசரி வாக்கிங் கரெக்டாக நாலரை அஞ்சு மணிக்கு போயிடுவார். ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர், அது ஒரே ரோட்லேயே அவ்வளோ பெரிய ரோடு இருக்கிறதுனால அதுலேயே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பார். கூட நண்பர்கள்லாம் அவர் ரெண்டு மூணு பேர் போவாங்கன்னு நினைக்கிறேன். அஸ்ட்ராலஜிங்கிறதுனால பெரிய லெவலில் அவர் பண்ணுறதுனால நல்ல ஒரு ஓரளவுக்கு அவர் வசதியான நபர் தான், ஒன்றும் குறை சொல்ல முடியாது. நான் அவர்கிட்ட பத்து பைசா கூட ஃபீஸ் வாங்கலை. சார் என்னை சந்திக்க வரும்போது அன்டைமில் வாங்க, பத்து மணிக்கு மேலே வாங்கன்னு. ஒரு ரெண்டு மூணு சிட்டிங் வந்தார், பன்னெண்டு மணி வரைக்கும் கூட உட்காந்துட்டார். நான் எதுவும் மனம் கொணாத அவருக்கு எல்லாமே சொன்னேன். முதல் நிலையில் அவர் வந்தோடனே ஒரே நாளில் நார்மல் பண்ணிட்டேன். இரநூத்தி எண்பத்தி நாலு இருந்தது. ஒரே ஒரு ஃபுட்டு கொடுத்தேன், நூற்றி நாற்பது வந்துட்டார். அப்புறம் மறுபடியும் பதினஞ்சு நாள் கழித்து மறுபடியும் செக் பண்ணார், நூற்றி நாற்பத்தொம்போதாக இருந்தது. ஏறல. என் மேலே நம்பிக்கை வந்தது. டயட் எழுதி கொடுக்க சொன்னார். ஒரு மாதம் எழுதி கொடுத்துட்டேன். நல்லா இருக்காரா இல்லையான்னு கூட என்னோட இன்னும் அவர் பகிர்ந்துக்கல. இதை பற்றி யாருக்கிட்டையும் அவர் எதுவும் சொல்லலை. இது ஒரு வருத்தமாக தான் இருக்குது எனக்கு. இப்போ இதிலிருந்து உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நடைபயிற்சியால் பலன் இருக்குமா அப்படிங்கிறத கேள்வி. ஒருபோதும் பலன் கிடையாது. சர்க்கரை நோய்க்கும் நடைபயிற்சிக்கும் சம்பந்தம் கிடையாது. உடல் உழைப்புக்கும் இந்த சர்க்கரை நோய்க்கும் சம்பந்தம் கிடையாது. நிறைய பேர் இப்போ வீடியோக்கள் நிறைய மீடியாக்கள்ல வருது. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, உடற்பயிற்சி உடல் உழைப்பு இல்லாத இல்லாதவர்களுக்கு தான் சர்க்கரை நோய் வருதுங்கிறாரு. முழு பொய் அது. ஆட மாட்டாதவன் மத்தளத்து மேல தவறு சொன்ன மாதிரி அது. வைத்தியம் தெரியாதவன் சொல்ற தவறான தகவல் தான் இதெல்லாம். உடல் உழைப்பு இல்லை, அதனால வந்து சர்க்கரை நோய் வருதுங்கிறாரு. அதெல்லாம் ஒருபோதும் கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்குங்க, சர்க்கரை நோய் குணமாகும். இப்போ நான் இதுல இருந்து உங்களுக்கு சொல்லக்கூடியது என்னன்னா, இந்த நடைப்பயிற்சி உடற்பயிற்சியால் சர்க்கரை நோய் குணமாகுமானா நூறு சதவீதம் குணமாகாது, குறையலாம், ஒரு பத்து பாயிண்ட் குறையும், அவ்வளவுதான்.
ஒரு இரநூத்தம்பது இருக்குன்னா ஒரு இரநூத்தி முப்பது வரலாம், இரநூத்தி நாற்பது வரலாம், அவ்வளவுதான் குறைக்க முடியும். நீங்க செக் பண்ணி பாருங்க, குறையாது. ஆக இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா உணவு மூலியமாக தான் தீர்வு. இப்போ நான் உங்ககிட்ட ஒரே வரியில சொல்லிட்டேன், உணவு மூலியமாகத்தான் தீர்வு. எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா தவறான பல தகவல்கள் வருது. ஒரு நபர் போடுறாரு, அவர் டாக்டரா என்னன்னு தெரியாது, கண்ணை இப்படி கழுவுங்கள் சர்க்கரை வியாதி குணமாகுங்கிறார். கண்ணை கழுவுறதுக்கும் சர்க்கரை வியாதிக்கும் என்ன சம்பந்தம்? இன்னொரு அவரும் டாக்டர்னு சொல்றாரு. அவரு நான் சேனல் பேர் நான் யாரையும் விமர்சிக்கல, சொல்றேன். நோய் இல்லாம வாழணும்னா வயிற்ற பட்டினி போடுங்கிறார். பட்டினி போட்டுட்டு என்ன, எதுக்காக இங்க வாழணும்? கவுண்டமணி சொல்ற மாதிரி அப்புறம் என்ன மயிருக்குடா நூறு வருஷம் வாழணும், எதுக்காக சார் வாழணும்? ஒரு மனிதன் வந்து ஒரு பிறவி எடுத்திருக்கிறோம். நீங்க ருசிக்காக சாப்பிட்டீங்கன்னா நோய் வராது, பசிக்காக சாப்பிட்டீங்கன்னா எல்லா நோயும் உள்ள வந்துடும், அதுல சந்தேகமே கிடையாது. அதனால இதெல்லாம் பலன் தருமானா ஒருபோதும் பலன் தராது. நீங்க சர்க்கரை நோயிலிருந்து விடுபட வேண்டுமானால் தொடர்ச்சியாக என்னுடைய வீடியோவை பாருங்க, கமெண்ட்ஸ்ல உங்க சந்தேகத்தை கேளுங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன், சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய ஒரே நபர் இந்த உலகத்தில் நான் தான் சொல்றேன். இந்த வீடியோ மூலியமா நிறைய பேத்துக்கு நான் மெசேஜும் கொடுத்துட்டு இருக்கேன். யாரா இருந்தாலும் என்னை பரிசோதிக்கலாம். ஒரு அரசாங்கத்திலிருந்து யாராவது சுகாதாரத்துறையில சுகாதாரத்துறையில இருக்கிறவங்க கூட என்னை பரிசோதிக்கலாம். யாராவது ஒரு பேஷண்ட்டை கொண்டு வரட்டும், ஒரே நாள் குணம் குணம் பண்ணிடுறேன், அவ்வளவுதான். ஒரே நாள் தான் குணமாயிடும், மறுபடியும் வராது வராது வராது. எல்லா உணவுகளையும் சாப்பிடலாம். அந்த ரகசியங்களை நான் சொல்லி கொடுத்துட்றேன். நீங்க நடைபயிற்சியால் பலன் இருக்கா இல்ல, டாக்டர் சொல்றாரு நான் நடக்கிறேன், டாக்டர் சொல்றாரு நடக்கிறேன். டாக்டர் என்ன சொல்றாரு? பட்னி போடுங்கிறாரு. இன்னொரு லேடி ஒருத்தர் சொல்றாங்க, அவர் மருத்துவரா என்னன்னு நமக்கெல்லாம் அது தெரியாது, வருத்தமா இருக்கு. இந்த சர்க்கரை நோய் குணமாக இந்த இரண்டு முத்திரைகள் போதும் அப்படின்னு சொல்லி கையை அப்படி ஒரு நாலஞ்சு விரல் அப்படி காமிக்கிறான். இரண்டு முத்திரைகள் போதும். முத்திரைக்கும் சர்க்கரைக்கும் என்ன சார் சம்பந்தம்? சார் உடல்ல ஒவ்வொரு நிமிடமும் கோடான கோடி கணக்குல எல்லாமே நடந்துட்டு இருக்கு. கோடான கோடி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு உடல்ல. இந்த முத்திரை காமிச்சா சர்க்கரை நோய் போகும்னா இது எவ்வளவு பெரிய மோசடியான சீட்டிங்கான வீடியோ தானே இது, சீட்டிங் தானே இது. யார் இந்த மாதிரி குணமாக முடியும்? குணமாகாது, ஒருபோதும் குணமாகாது. எவ்வளோ தவறான தகவல்கள், எக்கச்சக்கமான தவறான தகவல்கள். நோயை வளர்த்துக்காதீங்க. காலையில நிம்மதியா தூங்குங்க. ஒரு பெட்ஷீட்டுக்கு ரெண்டு பெட்ஷீட் போட்டு தூங்குங்க. எட்டு ஒன்பது வரைக்கும் தூங்குங்க. அதுக்கு மேலே எழுந்துச்சு பல்லெல்லாம் விளக்கிட்டு திருப்தியா சாப்பிடுங்க. காலை பொழுது இனிப்பா தொடங்கணும். அடுத்த வீடியோவில் எப்படி தொடங்குறதுன்னு நான் சொல்லிகிட்டே வரேன். திரும்ப திரும்ப சொல்றேன், என்னுடைய வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்து அனைத்து உணவுகளையும் சாப்பிட்டு பரிபூர்ண குணமாக என்னுடைய வாழ்த்துக்கள். சர்க்கரை நோயிலிருந்து முழுமையாக விடுதலை அடையலாம். இது எல்லாம் வந்து கதைக்கு உதவாது, வீடியோனுடைய வியூஸ் அதிகப்படுத்துறதுக்கு தான் அப்படி போடுறது.
இந்த ஒரு பயிற்சி போதும், சர்க்கரை நோய் ஆயுள் முழுக்க வராதுன்னு போடுறோம். ஆயுள் முழுக்க எப்படி வராது? இப்போ நான் சொல்றதே இன்னைக்கு குறையும், நாளைக்கு ஜாஸ்தியாக, நாளான்னைக்கு குறையும். இது ஒரு சிம்டம் மாதிரி ஏறி ஏறி இறங்கும், அலைகடல் மாதிரி தான் இது. மனிதன் சிந்தனை எப்படி ஒரு ஒரே மாதிரி இருக்கா? ஒரே மாதிரி மனிதனுடைய சிந்தனையே கிடையாது, மாறி மாறி வரும். அதுபோல் தான் இந்த நோய்களும். அதை தெரிஞ்சு எப்படி நடந்துக்கிறங்கிற விவரத்தை நான் ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களுக்கு பதிவு பண்ணிகிட்டே இருக்கேன். பார்த்து பயன் பெறுங்கள். பார்க்குறவங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் சார். அடுத்த வீடியோவில் அருமையான விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.